கொஞ்சம் வெளியே வந்துருங்க, தயவு செய்து கொஞ்சம் வெளியே வந்துருங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஆதங்கருப்பு பரணாட்சி அம்மன் துணையோடு வி மகாதேவன் அவரது சின்ன சூரக்குண்டு அவரது வீரா காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாலம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
தயவு செய்து முன்னாடி இருக்க ஆள் கொஞ்சம் பின்னாடி வாங்கனே அண்ணே.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடை மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, இல்ல ஐயா இந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களை வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா திறந்து வாப்போ. பெண்கள் குலவி
சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க.
அண்ணே சப்ஸ்டியூட் உட்காருங்க அண்ணே.
சீட்டி அடிக்கிற மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாலம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. தங்களுடைய வெற்றி பரிசினை பெற்று செல்லுங்க. வெற்றி பரிசினை பெற்று செல்லுங்க.
நாவினிப்பட்டி
கொஞ்சம் வெளியே வந்துருங்க, தயவு செய்து கொஞ்சம் வெளியே வந்துருங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஆதங்கருப்பு பரணாட்சி அம்மன் துணையோடு வி மகாதேவன் அவரது சின்ன சூரக்குண்டு அவரது வீரா காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாலம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
தயவு செய்து முன்னாடி இருக்க ஆள் கொஞ்சம் பின்னாடி வாங்கனே அண்ணே.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடை மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, இல்ல ஐயா இந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களை வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா திறந்து வாப்போ. பெண்கள் குலவி
சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க.
அண்ணே சப்ஸ்டியூட் உட்காருங்க அண்ணே.
சீட்டி அடிக்கிற மாட்ட மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாலம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. தங்களுடைய வெற்றி பரிசினை பெற்று செல்லுங்க. வெற்றி பரிசினை பெற்று செல்லுங்க.
நாவினிப்பட்டி போர்டு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வீரர்கள் தங்களுடைய வெற்றி பரிசினை பெற்று செல்லுங்க.
வெற்றி பரிசு வாங்கிட்டு போங்க.
மாட்ட கொண்டாங்க. மதுரை மாவட்டம் வினோபா காலனி கணேஷ் கருப்பு காளை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக கண்டனூர் இளைஞர்கள் விரைந்து வாங்க. மதுரை மாவட்டம் வினோபா காலனி கணேசன் கருப்பன் காளை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக கண்டனூர் இளைஞர்கள். அதற்கு அடுத்தபடியாக.